அனைவருக்கும் தொட்டணி தூரம் மணற்கேணி அன்பான வணக்கங்கள் தொட்டணி தூரம் மணற்கேணி அப்படிங்கிறத என்னுடைய முதல் பயணம் முதல் அறிமுகம் தொடணி தூரம் மணர்கேணி அப்படிங்கிற தமிழ் பெயரில் பார்த்தீங்கன்னா சர்ச்சிங்கில் போகல அப்படிங்கிறனாலையும் வயர் பேஸ்கட் சம்பந்தமான வீடியோஸ் மட்டும் இதில் இருந்ததுனால வயர் பேஸ்கட் அப்படிங்கிற பேரை வந்து பின்னாடியே நான் சேர்த்து ரெண்டாவது முறையாக பெயர் மாற்றம் பண்ணியிருக்கேன் அடுத்து என்னோட சேனலை சர்ச் பண்ணும்போது தொட்டனை தூரம் மணர்கேணி அப்படிங்கிற திருக்குறள் மட்டும்தான் வருது அப்படிங்கிறதுனாலையும் சில பேருக்கு இது வாயிலாக நுழையில அப்படிங்கிறனாலையும் அன்பு தமிழ் வயர் பேஸ்கட் அண்ட் ஃபார்ம் ஹிப்ஸ் அப்படின்னு மூன்றாவது முறையாக பெயர் மாற்றம் பண்ணியிருக்கேன் இந்த சேனலில் வயர் பேஸ்கட்டும் இருக்கும் ஹெர்பல்ஸும் இருக்கும் அதனால் பார்த்தீங்கன்னா ஹெர்பல்ஸுக்குன்னு தனியாக ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன் அன்பு தமிழ் மூலிகைகள் அப்படிங்கிறது தான் அந்த சேனலோட பெயர் என்னுடைய புதிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்களுக்கு பார்த்திங்கன்னா இருபது வகையான விதைகள் தொகுப்பு வந்து கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும் இந்த விதைத் தொகுப்பில் பார்த்திங்கன்னா விதைகளோட எண்ணிக்கை விபரமும் அடங்கியிருக்கும் இந்த விதைகள் பார்த்திங்கன்னா தனித்தனி செல்ஃப்லா கவரில் பெயர் எழுதி ஸ்டிக்கருடைய எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்பணும் அன்பு தமிழ் மூலிகைகள் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும் இது பார்த்திங்கன்னா கொரியர் செலவு ஸ்டிக்கர் செல்ஃப்ளா கவர் மூணுக்கு சேர்த்து நூறு ரூபாய் வந்து இந்த நம்பருக்கே வந்து நீங்கள் ஜிபே பண்ணியிருக்கணும் நீங்கள் எனக்கு ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டுமே வேணும் அடுத்து உங்களுக்கு திங்கக்கிழமையிலிருந்து விதைகள் அனுப்பி வைக்கப்படும் நன்றி தோழிகளே